Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். என்னோட டைட்டில் வந்து இன்னும் அப்ரூவ் பண்ணல, வெரிஃபை பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்து jadeja வந்து சொல்லியிருக்காரு. என்னப்பா டைட்டில் அப்படின்னு பார்த்தோம்னா, தோனியை வந்து தலைன்னு சொல்கிறாங்க, ரைனாவை வந்து சின்ன தலைன்னு சொல்கிறாங்க, எனக்கு அப்படி ஒரு பேர் இல்லையே அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. தளபதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, ஆனால் அது யாருமே வெரிஃபை பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி சொன்னார் நேற்று ப்ரெசன்டேஷன் செரிமானியில் மேட்ச் வின் பண்ணதுக்கப்புறமா. இதை பார்த்து நிறைய பேர் ஆல்ரெடி வந்து வெரிஃபை பண்ணிட்டோம், நீங்கள் இனிமேல் எங்கள் தளபதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. எஸ், அப்ரூவ் பண்ணிடலாமாப்பா? நீங்கள் சொல்லுங்கள், நம்ம தளபதிக்கு நீங்கள் தளபதின்னு ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள், thalapathyjadeja அப்படின்னு ஒரு கமெண்ட்டை தட்டி விடுங்க அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.